ஸோ அந்த சிலிண்டரில் எவ்வளவு உள்ள கேஸ் பில்டின்ல இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு குத்து மதிப்பாகவே அப்படியே ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பாருங்க கேஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இடத்துல போய் பாருங்க, நம்ம அக்கம் பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க இல்லை தெரியாதவங்க, முன்பின் அறியாதவங்ககிட்ட கேட்கும்போது நம்ம ஒரு சங்கடப்படுவோம். கேட்டாலும் அவங்களுக்கு சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல டாபிக், ஒரு நியூ அரைவல், உங்க எல்லோருக்கும் பிரயோஜனமான ஒரு தகவல். நம்ம தாய்மார்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு, எல்லோருக்கும் பாருங்க, முக்கியமாக சமையல் பண்றவங்க, கேஸ் சிலிண்டரை யூஸ் பண்ணி சமையல் பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. ஸோ நம்மளே ஃபர்ஸ்ட் டைம் நீங்க நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். இது பாருங்க, ஒரு மேக்னெட்டிக் Gas Level Indicator. இப்போ நம்ம வீட்டில் பாருங்க ஒரு சமையல் கட்டு இருக்குது. அந்த சமையல் கட்டுல பாருங்க, ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் பாருங்க சமைப்பாங்க மேக்சிமம் பேர். ஸோ இந்த மாதிரி இடத்துல ஒரே ஒரு சிலிண்டர் இருக்குது. அந்த சிலிண்டர் பாருங்க, ஒரு நாளைக்கு 1 டைம் சமைக்கிறவங்க இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 2 டைம் சமைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 3 டைம் சமைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில ஒரு சிலிண்டர் வாங்கிக்கிறோம். ஸோ கம்பெனிலேருந்து. ஸோ அந்த சிலிண்டர்ல எவ்வளவு உள்ள கேஸ் பில்டின்ல இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு குத்து மதிப்பாகவே அப்படியே ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நாட்களை கவுண்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு சிலிண்டர் வாங்கினா எனக்கு இத்தனை நாளைக்கு வரும், அதை பேஸ் பண்ணி நான் ஒரு சிலிண்டர் ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் கெஸ்ட்டு வந்துருவாங்க, ஒரு 4 பேர் 2 பேர் வந்துருவாங்க. ஒரு 2 நாள் பாருங்க 3 டைம் 4 டைம் அப்படி சமைக்கும் போது அந்த கணக்கு வழக்கு எல்லாமே கொஞ்சம் குழப்பமாயிடும். ஸோ அப்புறம் பாருங்க, நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பாருங்க கேஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இடத்துல போய் பாருங்க, நம்ம அக்கம் பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க இல்லை தெரியாதவங்க, முன்பின் அறியாதவங்ககிட்ட கேட்கும்போது நம்ம ஒரு சங்கடப்படுவோம். கேட்டாலும் அவங்களுக்கு சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி நேரங்களில் நம்ம என்ன பண்றோம், நம்முடைய சமையல் வந்து நம்முடைய பிளானிங்கை வந்து கொலாப்ஸ் பண்ணிடுது. ஸோ ஹஸ்பண்ட் வேலைக்கு போகணும், குழந்தைங்களை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி இடத்துல நம்மளோட டோட்டல் பிளானிங்கும் சமையலில் வந்து கொலாப்ஸ் ஆயிடுது. ஸோ பாருங்க நண்பர்களே, அப்போ நம்ம என்ன பண்றோம், இது எல்லாமே பாதியில் இருக்கும். இல்லைன்னா இதுக்கு மேலே நம்ம ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், இல்லைன்னா அந்த மாதிரி வேற மாதிரி ஏதாவது அது மாதிரி ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் போவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்பம் வேண்டாம், இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வேண்டாம், நமக்கும் கஷ்டம் வேண்டாம், நம்ம ஃபேமிலிக்கும் கஷ்டம் வேண்டாம், நம்ம பக்கத்தில் இருக்க நெய்பருக்கும் நம்ம கஷ்டம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது பாருங்க, ஒரு அழகான மேக்னெட்டிக் Gas Level Indicator. பாருங்க நண்பர்களே, இது 3 இன்ச்சுக்கு 4 இன்ச், இல்லை 3 இன்ச்சுக்கு ஒரு 5 இன்ச், இந்த மாதிரி பாருங்க ஒரு 2 mm திக்னஸ். இந்த திக்னஸ்ல ஒரு அழகான ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. இதை அப்படியே உங்களுடைய கேஸ் சிலிண்டர் இல்லையா, அந்த சிலிண்டர்ல ஒரு பாட்டம் லெவல்ல அப்படியே நீங்க ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸ்டிக் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஆன உடனே பாருங்க, அதுல வந்து என்ன கேஸ் இருக்கோ அந்த கேஸினுடைய லெவல் வந்து இண்டிகேட் ஆகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நீங்க ஒரு கேஸ் சிலிண்டர் வந்து ஃபுல்லா இருக்குது, இப்போதான் ஃப்ரெஷ்ஷா வருது. அதுல நீங்க இதை வந்து நீங்க அப்படியே நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்க.
அந்த சிலிண்டருடைய பாட்டம் பகுதியில் அப்படியே நீங்கள் ஸ்டிக் பண்ணும்போது ஒரு 10 மினிட்ஸ் இது வந்து சென்ஸ் பண்ணுது. சென்ஸ் பண்ணி அதனுடைய லெவல் என்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ல பாருங்க ஒரு கிரீன் லெவல் அப்படின்னு இண்டிகேட் பண்ணும்போது ஸோ அந்த சிலிண்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கேஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்புறம் பாருங்க, ஒரு 10 டேஸ் போச்சுன்னா அந்த கேஸ் லெவல் பார்த்தீங்கன்னா அந்த இண்டிகேஷன் அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்கும். ஸோ அப்போ என்னன்னா கேஸ் லெவல் வந்து அந்த எல்லோ கிரீன்ல இருந்து எல்லோக்கு மாறும்போது பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு ஒரு மிட் ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அப்புறம் பாருங்க, அப்படியே இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் கலர்ல மாறும். அப்படியே ரெட் கலர்ல மாறும்போது பாருங்க, உங்களுக்கு டாப்ல பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அதனுடைய டென்சிட்டி பாருங்க குறைவா இருக்கும். அப்படியே கீழே வரும்போது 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 பார்த்தீங்கன்னா அந்த லேயர் வந்து அந்த கிரே உங்களுக்கு ரெட் கலர் காணிக்குது இல்லையா, பாட்டம்ல வரும்போது அந்த ரெட் கலர் காணிக்கும் போது அந்த மேல இருந்து கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதனுடைய அடர்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்கும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம பாட்டம்ல வந்துட்டோம். ஸோ சிலிண்டர் வந்து அனதர் 2 or 3 டேஸ்ல முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணி நம்ம கம்பெனிக்கு சிலிண்டர் ஆர்டர் பண்ணி அடுத்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம யாருக்கு நம்மளுடைய குக்கிங் எதுவுமே இன்டரப்ட் ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ண வேண்டாம், ஃபேமிலியில் யாரும் டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப தரமாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 80 ருபீஸ், வெறும் 80 ரூபாய் மட்டுமே. இதை பாருங்க நண்பர்களே, இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இப்போ நம்ம வாங்கிக்கிறோம், நம்ம ஒட்டிக்கிறோம், அப்போ அடுத்து இந்த சிலிண்டர் காலி ஆகுது, அப்போ அடுத்து நியூ சிலிண்டர் வரும்போது நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கேள்வி வருது. வந்து ரீயூசபிள், அப்படியே நீங்க ஒட்டுறீங்க, அப்படியே நீங்க அப்படியே வெளியே நீங்க அப்படியே ரிமூவ் பண்ணும்போது அப்படியே ரிமூவ் ஆயிரும். அப்படியே ரிமூவ் ஆகி அதை மறுபடி உங்களுடைய புது சிலிண்டர்ல அப்படியே நீங்க பேஸ்ட் பண்ணி அப்படியே ஒட்டிக்கலாம். ஸோ அருமையா ரீயூசபிள். ஸோ நீங்க ஒன்ஸ் ஒரு ஒரு 80 ரூபாய் நம்ம வாங்குறோம், அடுத்து வந்து நம்ம அடுத்த சிலிண்டர் வரும்போது நம்ம மாசம் மாசம் இல்லை சிலிண்டர் டு சிலிண்டர் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டி நம்ம இந்த மேக்னெட்டிக் கேஸ் லெவல் இண்டிகேட்டர் நம்ம வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஸோ அப்படி இல்லை, ஜஸ்ட் இது ரீயூசபிள். ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, சம்மர்ல என்னுடைய இண்டிகேஷன் வந்து பாருங்க ரைட் சைட்லையும், விண்டர் சீசன் அதாவது மழை காலகட்டத்தில் இதனுடைய இண்டிகேஷன் வந்து இடதுபுறத்துலையும் இது வந்து டிஸ்பிளே காணிக்கும். ஸோ இதை வச்சு நீங்க ஈஸியாக நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுடைய குக்கிங் அதாவது சிலிண்டர்ல வரக்கூடிய ப்ராப்ளத்தை நீங்க சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, அருமையான ப்ராடக்ட், அருமையான quality, the best quality, the best rate கொடுத்துருக்கேன் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக. உங்களுக்கு யாரெல்லாம் இது ரிலேட்டடாக சந்தேகம் வரலாம், ஏன்னா நியூ ப்ராடக்ட் நியூ அரைவல். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நாம் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம ஃபோன் வந்து எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான். ஸோ நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை லேண்ட்லைன் வாங்க, நம்ம அட்மின் உங்கள் லைன் பண்ணுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.